Hi friends, welcome to Top 7 Tamil. இந்த வீடியோவில் வந்து மாடல் டெஸ்ட் கொஸ்டின் தான் வந்து பார்க்க போகிறோம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ரெண்டாவது பார்ட்டு. ஆல்ரெடி மாடல் டெஸ்ட்டில் ஃபஸ்ட்டு பார்ட் வந்து நம்ம கொடுத்தாச்சு. டோட்டலாக 100 கொஸ்டின்ஸ் வந்து நம்ம டெஸ்ட் கொஸ்டின்ஸ் வந்து கொடுத்துருந்தோம். இந்த கொஸ்டின்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா இப்போ சேஞ்ச் பண்ணியிருக்க 2025 நியூ சிலபஸ் போர்ட்டலில் நம்ம கொஸ்டின்ஸ் வந்து கொடுத்துருக்கோம். இந்த 100 கொஸ்டின்ஸில் பார்த்தீங்கன்னா தமிழ் கொஸ்டின்ஸும் வந்துடும், அதே மாதிரி ஜிஎஸும் வந்துடுது. ஓகேங்களா? ஸோ 100 கொஸ்டின்ஸ் வந்து இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள். நீங்கள் வந்து இலக்கண பகுதி கண்டிப்பாக வந்து முடிச்சிருப்பீங்க, பாதி போர்ஷன்ஸாவது வந்து கவர் பண்ணியிருப்பீங்க. அதே மாதிரி ஜிஎஸ்எம் வந்து சைட் பை சைடாக வந்து படிச்சுட்ருப்பீங்க. ஸோ படிச்சுட்டு இருக்கிறதோட இருக்காமல் டெஸ்ட்டு வந்து நீங்கள் போட்டு பாருங்கள். ஸோ டெஸ்ட்டு வந்து எந்த அளவுக்கு வந்து எவ்வளோ டெஸ்ட் வந்து எழுதி பார்க்குறீங்களோ ஸோ அந்தளவுக்கு தான் வந்து உங்களுக்கு ஞாபகத்தில் இருக்கும். அதனால் டெஸ்ட்டு வந்து கம்பல்சரி வந்து எழுதுங்க. நம்ம Top 7 Tamil சேனல்லையும் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு வாரமே சண்டே வந்து டெஸ்ட் கொஷின்ஸ் வந்து நம்ம கொடுக்க போகிறோம் வீடியோ. ஸோ அதையும் வந்து மிஸ் பண்ணாமல் பாருங்கள். ஓகேங்களா? ஸோ இன்றைக்கி வந்து நம்ம ரெண்டாவது டெஸ்ட் கொஷின்ஸ் தான் வந்து பார்க்க போகிறோம். மாடல் டெஸ்ட்டு டோட்டலாக 100 கொஷின்ஸ் வந்து இருக்குது. வீடியோ ஃபுல்லாக பாருங்கள், கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். தமிழ் ஜிஎஸ் ரெண்டு பேட்டர்னுமே நம்ம கொஷின்ஸ் வந்து கொடுத்துருக்கோம். நியூ சிலபஸ் படி தான் வந்து கொடுத்துருக்கோம். வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். ஓகேங்களா? கொஷின்ஸ் பார்க்கலாம். கொட்டுங்கடி கும்மி கொட்டுங்கடி இளங்கோதையரே கும்மி கொட்டுங்கடி நீளம் என்ற பாடல் வரியை எழுதியவர் யார்? ஆன்சர் பெருஞ்சித்திரனார். ரெண்டாவது கொஸ்டின், இரு பொருள் தருக, ஒரு சொல்லால் நிரப்புக. மழலை பேசும் டேஸ் அழகு, இனிமை தமிழ் டேஸ் எமது. ஆன்சர் வந்து மொழி. மழலை பேசும் மொழி அழகு, இனிமை தமிழ் மொழி எமது. ரெண்டு டேஷ்லுமே வந்து ஒரே ஆன்சர் தான் வரும். ஸோ ஆன்சர் வந்து மொழி. மூணாவது கொஸ்டின், ஊர் பெயர்களினுடைய மருவை எழுதுக. சோழ நாடு. சோழ நாடினுடைய மருவு பெயர் என்ன? ஆன்சர் ஏ சோநாடு. நாலாவது கொஸ்டின், குடியரசுத் தலைவர் பதவி வகித்த ஒரே உச்சநீதிமன்ற நீதிபதி யார்? குடியரசுத் தலைவர் பதவி வகித்த ஒரே உச்சநீதிமன்ற நீதிபதி யார்? Answer C M Hidayatullah. அஞ்சாவது கொஸ்டின், அரசியல் நிர்ணய சபையின் முதல் கூட்டம் நடைபெற்ற ஆண்டு எது? அரசியல் நிர்ணய சபையின் முதல் கூட்டம் நடைபெற்ற ஆண்டு எது? ஆன்சர் ஏ 1946 டிசம்பர் 9ஆம் தேதி. ஆறாவது கொஸ்டின், யார் தம்மை கடவுளின் தூதர் என்று அறிவித்தவுடன் முண்டா இயக்கம் ஊக்கம் பெற்றது? யார் தம்மை கடவுளின் தூதர் என அறிவித்ததுடன் முண்டா இயக்கம் ஊக்கம் பெற்றது? Answer B Birsa Munda. ஏழாவது கொஸ்டின், காங்கிரஸ் வானொலியை நிறுவியவர் யார்? காங்கிரஸ் வானொலியை நிறுவியவர் யார்?
Answer A Usha Mehta. எட்டாவது கொஸ்டின், உப்பு சட்டங்களை மீறியதாக அபராதம் கட்டிய முதல் இந்திய பெண் யார்? உப்பு சட்டங்களை மீறியதாக அபராதம் கட்டிய முதல் இந்திய பெண் யார்? Answer C Rukmani Lakshmipathi. ஒன்பதாவது கொஸ்டின், தேசிய சணல் வாரியத்தின் தலைமையகம் எங்கு அமைந்துள்ளது? ஆன்சர் வந்து கொல்கத்தா. 10வது கொஸ்டின், ஃபைசினோசிஸ், அதாவது ஃபைசினோசிஸ் என்பது பழுப்பு நுரையீரல் நோய் எந்த தொழிலாளர்களுக்கு ஏற்படுகிறது? ஆன்சர் பஞ்சாலை தொழிலாளர்களுக்கு. 11வது கொஸ்டின், நாட்டு வருமானத்தை மக்கள் தொகையில் வகுப்பதன் மூலம் கிடைப்பது எது? நாட்டு வருமானத்தை மக்கள் தொகையில் வகுப்பதன் மூலம் கிடைப்பது தலா வருமானம். 12வது கொஸ்டின், பேசுதல் இரு பொருள் தருக. பேசுதல் என்பதன் இரு பொருள் என்ன? ஆன்சர் உரைத்தல், விளம்புதல். 13வது கொஸ்டின், இரு வினைகளின் பொருள் வேறுபாடு அறிதல். சரியான இணையை கண்டுபிடி. தொடுத்தல், தொடுதல் ரெண்டுக்குரிய சரியான மீனிங் எது? ஆன்சர் வந்து சி, தொடுத்தல்னா அணிதல், தொடுதல்னா வந்து தீண்டுதல். 14வது கொஸ்டின், இந்தியாவின் முதல் நீர்மின் நிலையம் 1897ஆம் ஆண்டு எங்கு வந்து நிறுவப்பட்டது? ஆன்சர் பி டார்ஜிலிங்ல. 15வது கொஸ்டின், வேதாச்சலம் என்ற பெயரை அவர் தூய தமிழில் எவ்வாறு மாற்றிக்கொண்டார்? வேதாச்சலம் என்ற பெயரை தூய தமிழில் எவ்வாறு மாற்றிக்கொண்டார்? ஆன்சர் மறைமலையடிகள். 16வது கொஸ்டின், 1954ஆம் ஆண்டு புத்தரின் 2500வது பிறந்த நாளை கொண்டாட பெரியார் எங்கு சென்றார்? ஆன்சர் பர்மாவுக்கு. 17வது கொஸ்டின், மிளகை இந்திய மருந்து என கூறியவர் யார்? மிளகை இந்திய மருந்து என கூறியவர் யார்? ஆன்சர் ஹிப்போக்ரேட்டஸ். 18வது கொஸ்டின், தமிழ்நாட்டின் முதல் கற்சிற்பம் எது? தமிழ்நாட்டின் முதல் கற்சிற்பம் எது? ஆன்சர் துவாரபாலகர் புடைப்பு சிற்பம். 19வது கொஸ்டின், ஓவியம் வரையப்பட்ட துணி ஓவிய எழினி என கூறியவர் யார்? ஆன்சர் இளங்கோவடிகள். 20வது கொஸ்டின், புகார் நகரில் மட்டும் இல்லாமல் மதுரையிலும் இந்திர விழா நடைபெற்றதை கூறும் செப்பேடு எது? ஆன்சர் சின்னமனூர் செப்பேடு. 21, இந்தியாவில் ஒட்டுமொத்த மழை பொழிவில் 75% மழை பொழிவை தரும் காற்று எது? ஆன்சர் தென்மேற்கு பருவக்காற்று. 22, ரோம உற்பத்தியில் அதிகம் உற்பத்தி செய்யும் மாநிலம் எது?
ஆன்சர் ராஜஸ்தான். 23. உள்நாட்டு மீன் பிடித்தலில் முதன்மையான மாநிலமாக திகழ்வது எது? ஆன்சர் ஆந்திரா. 24. இந்தியாவின் முதல் அணுமின் நிலையம் எது? எங்கு அமைந்துள்ளது? இந்தியாவின் முதல் அணுமின் நிலையம் தாராப்பூர். 25வது கொஸ்டின், ஆவர்த்தன அட்டவணையில் 18வது தனிமங்கள் எவ்வாறு அழைக்கப்படுகின்றது? ஆன்சர் மந்தவாயுக்கள். 26. தாவர உள்ளமைப்பியல் பற்றிய தொகுப்பை முதன் முதலில் வெளியிட்டவர் யார்? ஆன்சர் நெகமையா குரூ. 27. தாவரத்தில் புறத்தோலில் காணப்படும் சிறு துளைகள் எவ்வாறு அழைக்கப்படுகின்றன? ஆன்சர் ஸ்டோமோட்டா. 28. சிவாஜியை கைது செய்து தில்லிக்கு அழைத்து சென்ற அவுரங்கசீப்பின் படைத்தளபதி யார்? ஆன்சர் ஜெய்சிங். 29. விவசாயி சீர்குலைந்தால் அரசன் சீர்குலைவான் என்று கூறியவர் யார்? ஆன்சர் செர்ஷா. இந்திய தொல்லியல் அளவீட்டுத் துறையின் முதல் அளவையர் யார்? Answer Alexander Cunningham. 31. இந்திய தேசிய காங்கிரஸில் இருந்து சுபாஷ் சந்திரபோஸ் எந்த வருடம் நீக்கப்பட்டார்? ஆன்சர் 1939 ஆகஸ்டில். 32. முதல் தனிநபர் சத்தியாகிரகத்தை நடத்தியவர் யார்? ஆன்சர் வினோபா பாவே. 33. சுதேசி இயக்கம் பற்றிய விழிப்புணர்வை ஏற்படுத்த மற்றும் புறக்கணிப்பு பற்றின வேண்டுகோள் விடுப்பதற்காக பயன்பட்ட விழா எது? ஆன்சர் துர்கா பூஜை. 34. சுப்பிரமணிய பாரதி குருமணி என யாரை கூறினார், அழைத்தார்? குருமணினா ஆசிரியர். சுப்பிரமணி பாரதி குருமணி என யாரை கூறினார்? ஆன்சர் சகோதரி நிவேதிதாவை. 35. பல்லாவரத்தில் கண்டுபிடிக்கப்பட்ட கை கோடாரிகள் அங்கு என்ன தொழிலகம் இருந்ததற்கான ஆதாரமாக திகழ்கிறது? ஆன்சர் சென்னை கற்கருவி தொழிலகம். 36. கப்பல் உருவம் பொறித்த சுடுமண் களம் எங்கு கண்டெடுக்கப்பட்டது? ஆன்சர் அழகன் குளத்தில். 37. தரங்கம்பாடியில் யாரின் தலைமை வணிகத்தலமாக விளங்கியது?
ஆன்சர் டேனியர்கள். 38. வேலைவாய்ப்பின்மை சிக்கலை தீர்ப்பதற்காக வேலைவாய்ப்பு அலுவலகத்தை அமைத்தவர் யார்? ஆன்சர் ஃபெரோசா துக்ளக். தமிழ்நாட்டில் யார் ஆட்சி காலத்தில் குடவோலை மூலம் கிராம சபை உறுப்பினர்கள் தேர்ந்தெடுக்கப்பட்டனர்? ஆன்சர் சோழர்கள் ஆட்சி காலத்தில். 40வது கொஸ்டின், பொருத்தமான பொருளை தேர்வு செய்க. வானப்புனல். வானப்புனல்னா என்ன? ஆன்சர் மழைநீர். பழமொழி 400 எந்த நூல்களுள் ஒன்று? ஆன்சர் 18 கீழ்கணக்கு நூல்களுள் ஒன்று. ஆற்றுணா வேண்டுவது இல் என்பதன் பொருள் என்ன? ஆன்சர் பி, கற்றவனுக்கு கட்டுசோறு வேண்டாம் என்பது. 43. சரியான வினாச்சொல்லை தேர்ந்தெடு. வழியில் நிலைமையான் வல்லுருவம் டேஸ் புலியின் தோல் டேஸ் மேய்ந்தற்று. ஆன்சர் பெற்றம் போர்த்து. வழியில் நிலைமையான் வல்லுருவம் பெற்றம் புலியின் தோல் போர்த்து மேய்ந்தற்று. 44. அனைத்து விண்மீன்களும் கிழக்கிலிருந்து மேற்காக நகர்வது போல் தோன்றினாலும் ஒரே ஒரு விண்மீன் மட்டும் நகராமல் உள்ளது போல் தெரியும். அது என்ன? ஆன்சர் துருவ விண்மீன். 45வது கொஸ்டின், நேராக தோன்றும் பிம்பம் எது? நேராக தோன்றும் பிம்பம் மாயபிம்பம். 46வது கொஸ்டின், 1976ஆம் ஆண்டு அடிப்படை கடமைகள் குறித்து ஆராய யாருடைய தலைமையில் குழு அமைக்கப்பட்டது? ஆன்சர் சர்தார் ஸ்வரன் சிங் கமிட்டி தலைமையில். 47. இலை ஒளியியலின் தந்தை என அழைக்கப்படுபவர் யார்? ஆன்சர் நரீந்தர் கபானி. 48. எதிரொலிக்கப்பட்ட ஒளியை தெளிவாக கேட்க வேண்டுமெனில் ஒளி மற்றும் எதிரொலிக்கு இடைப்பட்ட காலம் எவ்வளவாக இருக்க வேண்டும்? ஆன்சர் 0.1 வினாடி. 49. நீருக்கு அடியில் உள்ள மலைகள், குன்றுகள், நீர்மூழ்கி கப்பல்கள் ஆகியவற்றை கண்டறிய பயன்படுவது எது? Answer sonar. 50வது கொஸ்டின், வைட்டமின் என்ற வார்த்தையை அறிமுகப்படுத்தியவர் யார்? Answer doctor funk. சூரிய மண்டலத்தில் மேகங்களுடன் கூடிய ஒரே நிலவு எது? Answer Titan. 52. ஒரு முறை கண் இமைக்கவோ ஒரு முறை கை நொடிக்கவோ ஆகும் கால அளவு எவ்வாறு குறிப்பிடப்படுது? ஆன்சர் ஒரு மாத்திரை. வல்லின எழுத்துக்கள் என்பது என்ன?
ஆன்சர் கசட தபர. 54. இந்திய நூலகவியலின் தந்தை என அழைக்கப்படுபவர் யார்? ஆன்சர் ரா. அரங்கநாதன். 55. வானை அளப்போம் கடல் மீனை அளப்போம் என்ற பாடலின் ஆசிரியர் யார்? ஆன்சர் பாரதியார். 56. தாவரங்களின் உரையாடல் என்ற சிறுகதையை எழுதியவர் யார்? Answer S. Ramakrishnan. 57. Light of Asia என்ற நூலை எழுதியவர் யார்? Answer Edwin Arnold. 58. வாடிய பயிரை கண்டபோதெல்லாம் வாடினேன் என்று கூறியவர் யார்? ஆன்சர் வள்ளலார். 59. காட்டை குறிக்கும் வேறு பெயர்களில் தவறானது எது? ஆன்சர் டி வனம், முதை, இரும்பு, பண், பொதி, அலி என்பது தவறானது. 60வது கொஸ்டின், ஜாதவ் பயேங் உருவாக்கிய காடு பற்றி செய்தி எந்த இதழில் வெளியானது? ஆன்சர் டைம்ஸ் ஆஃப் இந்தியா என்ற இதெல்லாம். 61. சிதம்பரனாருக்கு இரட்டை வாழ்நாள் சிறை தண்டனை வழங்கிய நீதிபதி யார்? ஆன்சர் நீதிபதி பின்ஹே. 62. தமிழகத்தின் முதல் அரசவை கவிஞராக திகழ்ந்தவர் யார்? ஆன்சர் நாமக்கல் கவிஞர். 63. பழமொழி 400 என்ற நூலின் ஆசிரியர் யார்? ஆன்சர் முன்றுறை அரையனார். 64. முன்றுறை அரையனார் எந்த நூற்றாண்டை சேர்ந்தவர்? ஆன்சர் 4ஆம் நூற்றாண்டு. யார் நினைவாக தஞ்சை பெரிய கோவிலில் சுவர் ஓவியங்கள் வரையப்பட்டுள்ளன? ஆன்சர் சுந்தரர் நினைவாக. 66. இரு பொருட்களில் ஒன்றை மட்டும் உருவகப்படுத்தி மற்றொன்றை உருவகப்படுத்தாமல் விடுவது எது? ஆன்சர் ஏகதேச உருவக அணி. 67. 42 ஓரெழுத்து ஒரு மொழி உண்டு என கூறியவர் யார்? ஆன்சர் நன்னூலார். தமிழக பழங்குடிகள் என்ற நூலை எழுதியவர் யார்? ஆன்சர் பக்தவத்சல பாரதி. 69. ஜெயகாந்தனோடு நெருங்கி பழகி ஜெயகாந்தனோடு பல்லாண்டு என்னும் நூலை எழுதியவர் யார்? ஆன்சர் பீசா குப்புசாமி. 70வது கொஸ்டின், தமிழகத்திலேயே மஞ்சள் சந்தை எங்கு நடைபெறுகிறது? ஆன்சர் ஈரோடு. குறில் அல்லது நெடில் எழுத்து தனித்து வந்தாலும் ஒற்றுடன் சேர்ந்து வந்தாலும் அது எவ்வாறு அழைக்கப்படுது?
ஆன்சர் நேரசை. 72. தீயினால் சுட்ட புண் உள்ளாறு மாறாதே நாவினார் சுட்டவடை குறளில் பயின்று வந்துள்ள அணி எது? ஆன்சர் வேற்றுமை அணி. 73. தென்னிந்திய சமூக சீர்திருத்தத்தின் தந்தை என போற்றப்படுபவர் யார்? Answer Ayothidasar. 74. Doctor BR Ambedkar எந்த சட்டப்பிரிவை இந்திய அரசியலமைப்பின் இதயம் மற்றும் ஆன்மா என கூறுகிறார்? ஆன்சர் சட்டப்பிரிவு 32. 75. நாடாளுமன்ற இரு அவைகளின் கூட்டு கூட்டத்திற்கு தலைமை வகிப்பவர் யார்? ஆன்சர் மக்களவை சபாநாயகர். 76. 1709ஆம் ஆண்டு சீகன் பால்கு எங்கு அச்சுக்கூடத்தை நிறுவினார்? ஆன்சர் தரங்கம்பாடியில். 77. இரும்பு ஐசோடோப்பு E59 எதற்கு பயன்படுகிறது? ஆன்சர் இரத்த சோகையை அடையாளம் காணவும் குணப்படுத்தவும் பயன்படுது. 78. மூளையில் அதிர்வு தாங்கியாக செயல்படுவது எது? ஆன்சர் அர்னாய்டு உறை. 21வது குரோமோசோமில் ட்ரைசோமியை முதன் முதலில் கண்டறிந்த மருத்துவர் பெயர் என்ன? Answer doctor Langdon Down. சுறாமீன் தாக்கியதால் ஏற்பட்ட புண்ணை நரம்பினால் தைத்த செய்தி என்ன நூலில் காணப்படுகிறது? ஆன்சர் நற்றிணை. தொழிலாளர் என்ற பத்திரிகையின் ஆசிரியர் யார்? ஆன்சர் சிங்காரவேலர். 82. சொல்றேன் என்பதன் எழுத்து வழக்கு என்ன? ஆன்சர் சொல்கின்றேன். பேச்சு வழக்கை எழுத்து வழக்காக மாற்றுக. நீங்க சொன்ன இடத்துல தானே. இது சரியான எழுத்து வழக்கு எது அப்படின்னா பீடா. நீங்க சொன்ன இடத்தில்தான் அண்ணே அப்படின்றதான் சரியான ஒரு வாக்கியம். 84. பெருஞ்சித்திரனார் பிறந்த ஊர் எது? ஆன்சர் சமுத்திரம். நேமி என்பதன் பொருள் சக்கரம். நேமினா சக்கரம். சொல் பொருள் பொறுத்துக. இதுக்குரிய ஆன்சர் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா டி தான். ஊழினா யுகம், விசும்புனா வானம், வெறுக்கை அப்படின்னா செல்வம், நொடைனா விலை. அடுத்து 87வது கொஸ்டின். பண் என்னாம் பாடற் கேபின்றேல் கண் என்னாம் டேஸ். ஆன்சர் கண்ணோட்டம் இல்லாத கண். 88. சரியான எழுத்து வழக்கினை கண்டறிக. தேங்காய் விழுந்து மண்டை உடைஞ்சது. இதற்கான சரியான எழுத்து வழக்கு தேங்காய் விழுந்து மண்டை உடைந்தது என்பது சரியானது.
இரு பொருள் கொண்ட ஒரு சொல்லால் நிரப்புக. அரசுக்கு தவறாமல் டேஸ் செலுத்த வேண்டும். ஏட்டில் எழுதுவது டேஸ் வடிவமாகும். இதில் ஆன்சர் வந்து சி, அரசுக்கு தவறாமல் வரி செலுத்த வேண்டும். ஏட்டில் எழுதுவது வரி வடிவமாகும். 90வது கொஸ்டின், பாவேந்தர் பாரதிதாசனின் தலைமாணக்கர் என்று அழைக்கப்படுபவர் யார்? ஆன்சர் பெருஞ்சித்திரனார். கப்பித்தான் என்பதன் பொருள் என்ன? ஆன்சர் தலைமை மாலுமி. சிவந்த பூக்கள் என்பதன் பொருள் என்ன? ஆன்சர் அசோக மரம். கீழ்காணும் சொல்லும் பொருளில் தவறான இணை எது? ஆன்சர் டி, ஏதம் தண்டனைக்குரியது என்பது தவறானது. தேறினும் அப்படின்னா ஆராய்ந்து பார்த்தாலும், ஒழுக்கம் ஒழுக்கம் இல்லாதவர், இழுக்கம்னா ஒழுக்கம் இல்லாதவர், உறவோர்னா மன வலிமை உடையவர். இது மூணுமே வந்து சரி. 94 சரியான வினாச்சொல்லை இட்டு எழுது. நெல்லையப்பர் கோவில் டேஸ் உள்ளது. இங்கே சரியான எந்த வினாச்சொல் வந்து வரும்? ஆன்சர் வந்து சி, எங்கு. நெல்லையப்பர் கோவில் எங்கு உள்ளது என்பது சரியான வினாத்தொடர். 95 சரியான வினாச்சொல்லை தேர்ந்தெடுக்க. மக்களின் வாழ்க்கை தரம் உயர்வதில் செயற்கைக்கோளின் பங்கு. இதுக்குரிய சரியான வினாச்சொல் எது அப்படின்னா யாது. செயற்கைக்கோளின் பங்கு யாது. 96 சரியான வினாச்சொல்லை தேர்ந்தெடுக்க. டேஸ் மனம் உள்ளவரை அப்பாவி என்கிறோம். ஆன்சர் வந்து ஏ, வெள்ளை மனம் உள்ளவரை. 97 வேண்டல் என்பதன் இருபொருள் தருக. வேண்டல் என்பதன் இருபொருள் என்ன? ஆன்சர் விரும்புகை, விண்ணப்பம். 98 கீழ்காண்பனவற்றுள் பெருஞ்சித்திரனார் நடத்தாத இதழ் எது? ஆன்சர் தமிழ் மலர். 90வது கொஸ்டின், கீழ்காணும் சொல்லும் பொருளில் சரியான இணை எது? ஆன்சர் கேண்மை நட்பு என்பது சரியானது. 100வது கொஸ்டின், கீழ்காணும் சொல்லும் பொருளில் தவறான இணை எது? ஆன்சர் சி, முனிவுனா துறவு என்பது தவறானது. கேண்மையினான் அப்படின்னா நட்பினான், கேண்மைனா நட்பு. கேள்வியினான்னா நூல் வல்லான், தமர் அப்படின்னா உறவினர். அவ்வளோதான். இந்த வீடியோவில் வந்து நம்ம மாடல் டெஸ்ட் கொஸ்டின் பார்ட் 2ல் இருக்க 100 கொஸ்டின்ஸாக வந்து பார்த்தோம். ஸோ கண்டிப்பாக 100 கொஸ்டின்ஸ் வந்து நீங்கள் டெஸ்ட் எழுதி பார்த்துருந்தீங்கன்னா எத்தனை கொஸ்டின்ஸ்க்கு வந்து கரெக்ட் ஆன்சர் பண்ணியிருந்தீங்க அப்படின்னு மறக்காமல் வந்து கமெண்டில் வந்து சொல்லுங்கள். அதே மாதிரி ப்ரீவியஸாக வந்து நம்ம டெஸ்ட் கொஸ்டின்ஸ் பார்ட் 1 வந்து கொடுத்துருக்கோம் 100 கொஸ்டின்ஸு. அதை வந்து யாராவது பார்க்காம இருந்தீங்க, பார்க்கணும்னு நினச்சிங்க, ட்ரை பண்ண நினச்சிங்கன்னா அந்த வீடியோக்குரிய லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, செக் பண்ணி பாருங்கள். நீங்கள் போர்ஷன்ஸை சிலபஸ் வைஸாக வந்து படிச்சிருப்பீங்க. ஸோ படிச்சுக்கிட்டே போனீங்கன்னா அங்கே பிரேக் வந்து தேவை. அந்த பிரேக் வந்து டெஸ்ட்டாக வச்சு யூஸ் பண்ணிக்கோங்க.
ஸோ ப்ரீவியஸ் கொஸ்டின் பேப்பர் உங்களுக்கு கிடைச்சா டெஸ்ட் எழுதி பாருங்கள். இந்த மாதிரி டெஸ்ட் கொஸ்டின்ஸ் கொடுக்குறப்ப நீங்கள் டெஸ்ட் எழுதி பாருங்கள். கண்டிப்பாக டெஸ்ட் எழுதி பார்த்தா தான் நீங்கள் படித்தது வந்து மறக்காமல் இருக்கும். படிச்சுக்கிட்டே போனீங்கன்னா நீங்கள் படிச்சுக்கிட்டே போக வேண்டியதான். போர்ஷன்ஸ் வந்து கவர் பண்ணாலுமே ஞாபகத்தில் வந்து இருக்காது. ஓகேங்களா? ஸோ மெமரியில் வந்து இருக்காது. என்ன படித்தோம் அப்படின்றத யோசிச்சு பார்க்குற மாதிரி ஆயிரும். ஸோ அதனால் டெஸ்ட் வந்து கம்பல்சரி எழுதுங்க. இலக்கண கொஸ்டின்ஸ் வந்து நிறையா வந்து கொடுத்துருக்கோம். ஸோ இலக்கண வீடியோஸுமே பார்த்தீங்கன்னா நம்ம சேனல் வந்து நிறையா வந்து அப்லோட் பண்ணியிருக்கோம். ஓகேங்களா? சிலபஸ் பேசிக்காக தொடர்ந்து வந்து நம்ம இலக்கண வீடியோஸ் வந்து அப்லோட் பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஸோ அதையும் வந்து தொடர்ந்து வந்து ஃபாலோ பண்ணுங்கள். போர்ஷன்ஸ் எல்லாமே வந்து கவர் பண்ணிவிட்டு இதே மாதிரி டெஸ்ட் கொஸ்டின்ஸும் அப்பப்போ கொடுக்குறோம். ஸோ அதையும் வந்து டெஸ்ட் எழுதி பாருங்கள். ஓகேங்களா? ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். இதே மாதிரி அடுத்த வாரம் நெக்ஸ்ட்டு சண்டேயில் இதே மாதிரி டெஸ்ட் கொஸ்டின்ஸ் வந்து கொடுக்குறோம். ட்ரை பண்ணி பாருங்கள். ஓகேங்களா? இந்த வீடியோ வாட்ச் பண்ணதுக்கு thank you.